இரண்டாயிரத்தி எட்டாம் வருடம் நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி, அந்த நாள் தான் நான் நெஞ்சால் பூஜிக்கின்ற தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய பிறந்த நாள். நான் பிரித்தானிய பாராளுமன்றத்தில் பிற்பகல் ஒன்றரை மணிக்கு காமன் சபைக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உணவருந்துகின்ற அந்த விடுதியிலே, ரெஸ்டாரண்டிலே பதட்டத்தோடு டென்ஷனோடு உட்கார்ந்திருக்கிறேன். ஏனென்றால் அடுத்து என்னை பேச சொல்ல போகிறார்கள் பக்கத்து மண்டபத்தில். நான் பட்டிக்காட்டிலே படித்தவன், நான் கிராமத்து ஆங்கிலத்தை படித்தவன், நான் கான்வென்ட்டுக்கு போனவன் அல்ல, டூன் ஸ்கூலுக்கு போனவன் அல்ல. எனவே என் கிராமத்து ஆங்கிலம், அவர்கள் ஆங்கிலேயர்கள், பிரிட்டிஷ் பார்லிமெண்டேரியன்ஸ். அங்கே போய் என்ன பேசுவது, எதை சொல்லுவது, எத்தனை நிமிடம் பேசுவது என்று என்னால் சாப்பிட முடியவில்லை. என்னை அழைத்துக் கொண்டு போன இந்தியாவிலே பிறந்து அங்கே போய் வாழ்ந்து குடியுரிமை பெற்று எம்பியா இருக்கக்கூடிய சர்மா அவர்கள், அவர் உணவருந்து சொல்லுகிறார், எனக்கு பசி இல்லை என்று சொல்லிவிட்டு ஒரு டீ மாத்திரம் சாப்பிட்டேன், எனக்கு சாப்பிட முடியவில்லை. ரெண்டரை மணிக்கு அந்த அரங்கத்துக்குள் நுழைந்தோம். ஆளும் கட்சி, எதிர்கட்சி, லிபரல் கட்சி, மூன்று கட்சி எம்பிக்களும் அமர்ந்திருந்தார்கள். நான் அரங்கத்துக்குள் நுழைகிற போது கைதட்டி வரவேற்ற போது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. என்னையா கைதட்டி வரவேற்கிறார்கள்? நான் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கூட அல்ல. ஐ ஆம் நோபடி. நான் எங்கோ ஒரு மூலையிலிருந்து வந்தவன். எனக்கா இந்த கைதட்டல்? ஐந்தைந்து நிமிடம் பேசினார்கள். இப்பொழுது இந்தியாவின் தமிழ்நாட்டிலே இருந்து வந்திருக்கின்ற ஒரு மாநில அரசியல் கட்சியினுடைய தலைவர் வைகோ பேசுவார் என்றார்கள். நான் பேசினேன். Dear brothers and sisters, honorable members of parliament, honorable members of the House of Commons, members of the House of Lords, the greatest privilege has been offered to me என்று தொடங்கி என்னை அறியாமல் பேசினேன். எங்கள் மக்கள் இவ்வளவு துன்பங்களுக்கும் நீங்கள் காரணம், உங்கள் இங்கிலாந்து நாடு காரணம். எங்கள் அழுகை குரல் உங்கள் செவியில் விழவில்லையா?
அழிவுக்கு ஆளாகி கொண்டிருக்கக்கூடிய எங்க மக்களின் துயரம் உங்களுக்கு தெரியவில்லையா? தனியாக ஒரு அரசு அமைத்து ஒரு தேசத்தை கட்டி ஆண்ட எங்களை சிங்களவனோடு சேர்த்து அதிகார பீடத்துக்குள் கொண்டு வந்து அந்த நாட்டுக்கு சுதந்திரம் கொடுக்கிறோம் என்று சிங்களவர்கள் கைகளில் ஒப்படைத்தது நீங்கள் தானே. You are responsible for this genocide in an indirect manner. நீங்கள் அவர்களிடம் ஒப்படைத்ததனாலே இந்த துன்பத்தை நாங்கள் அனுபவிக்கிறோம். Therefore, it is your responsibility to protect them. உங்கள் கடமை அவர்களை பாதுகாப்பது. இன்னும் என்ன பேசின இப்பொழுது சொல்ல முடியாது. அது spontaneous upsurge. They were moved to tears. நான் பேசி முடிந்த பிறகு ஸ்டீஃபன் பவுண்ட் என்கின்ற லிபரல் கட்சி எம்பி, வெள்ளைக்காரர், அவர் எழுந்து சொன்னார், இந்த பிரிட்டிஷ் பாராளுமன்றம் எத்தனையோ பேர் உரைகளை கேட்டிருக்கும், எத்தனையோ சிறந்த உரைகளை கேட்டிருக்கும், நான் அறிந்த மட்டுக்கும் இப்படி உணர்ச்சியூட்டுகின்ற ஒரு பேச்சு இந்த நாடாளுமன்ற கட்டிடத்துக்குள்ளே இதுவரை நடந்திருக்காது.